Thiruppavai 16. நாயகனாய் நின்ற. வைகரையில் துயிலெழாமல் இருக்கும் பெண்களை கடந்த 10 பாசுரங்களில் துயிலுணர்த்தினாள் ஆண்டாள். இப்போது திருவாய்ப்பாடியில் பெண்கள் அனைவரும் பாவை நோன்புக்கு வந்துவிட்டார்கள் என்று முந்தைய பாசுரத்தில் பார்த்தோம். அடுத்தது என்ன? பாவை நோன்புக்கு காரியமான பறையை பெற நந்தகோபன் மாளிகை நோக்கி செல்கிறார்கள். முதல் 5 பாசுரங்களில் நோன்பின் நோக்கம், அதனால் அடையும் பயன், மேன்மை கருதி சுற்று தெய்வங்கள் தானாக முன்வந்து உதவ முற்படுவதை பார்த்தோம். நல்ல காரியம் செய்யும் போது அதிகம் இடையூறு ஏற்படும். எனவே மிகுந்த பக்தியோடு பாகவத கோஷ்டியை திரட்டிக்கொண்டு நந்தகோபன் மாளிகைக்கு செல்கிறாள் ஆண்டாள். சாமி வரம் கொடுத்தாலும் போதாது, பூஜாரி வரம் கொடுக்கணும் என்ற சொல்லாடல் போல் அவன் நென்னலே வாய் நேர்ந்தான், நேற்றே வாக்கு கொடுத்து விட்டான் வாருங்கள் என்று. ஆனால் இப்போது எப்படி உள்ளே செல்வது? நந்தகோபனுடைய அரண்மனைக்கு கம்சனால் எந்நேரமும் தீங்கு வரும் என்று கண்விழித்து காவல் செய்பவரை கோவில் காப்போனே என்று அவர் செய்யும் தொழிலை கொண்டு அழைக்கிறாள் ஆண்டாள். தாங்கள் வந்த கிருஷ்ண காரியத்திற்கு உதவுபவர் என்பதால் நாயகனாய் நின்று நந்தகோபனுடைய கோயில் காப்போனே என்று அழைக்கிறார். இதை கேட்ட கோயில் காப்போன் இவர்களை உள்ளே செல்ல அனுமதிக்கிறார். உள்ளே வாயில் காப்போன், அது கொடியும் தோரணமும் தாங்கிய வாயில். மணி என்ற அடைமொழி சிறந்ததை குறிக்கும். அந்த வாயிலில் உள்ள சிறந்த மணிக்கதவை திறந்துவிடச் சொல்லி கேட்கிறார்கள். இதே போன்று ஆயர் பெண்மணி போல் தான் பூதனை வந்தாள். எனவே அவன் இந்த வேளையில் வந்திருக்கிறீர்களே, நீங்கள் யார் என்று கேட்க, நாங்கள் ஆயர் சிறுமியரோம், அறியாத சிறு பிள்ளைகள், இசைக்கருவியான பறையை பெற வந்துள்ளோம். அவன்தான் அந்த மாயன் மணிவண்ணன் நேற்று எங்களுக்கு வாக்கு கொடுத்தான், எங்களை வரச் சொன்னான். மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான், எங்களுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லை, அவனை துயில் எழுப்பி பறையை பெற்றுக்கொண்டு போய்விடுவோம். ஆகவே நீராடி தூயுமாய் வந்தோம். முதல் கோணல் முற்றும் கோணலாகிவிடும். நீர் மறுமொழி பேசாதீர். வாயில் காப்போன் பாவை கோஷ்டி உள்ளே செல்ல அனுமதி வழங்குகிறார். கண்ணனோடு நேசம் கொண்டு நிற்கும் அந்த நிலக்கதவை நீங்களே திறந்து விடுங்கள் என்கிறார்கள். நீ நேய நிலைக்கதவம் நீ கேலோர் எம்பாவாய் என்கிறார். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோவில் காப்போன்.